வணக்கம் நேயர்களே. கடந்த பதிவில் திமுக அதிமுகவின் பலம் விக்கிரவாண்டியில் தொகுதிக்குள் என்ன என்று பார்த்தோம். தற்பொழுது மீதி கட்சிகள், முதலில் பாமகவை எடுத்துக்கொள்வோம். பாமகவின் பலம் என்பது எத்தகையதாக இருக்கிறது என்றால், நாம் ஆய்வு செய்த நாற்பத்தி ஏழு ஊராட்சிகளில் பாமக எத்தனை ஊராட்சிகளில் இருக்கிறது என்பது முதல்ல பண்ணால், ஒரு நாலு ஊராட்சியில் பாமக இல்லை. காரணம், வன்னியர் சமூகம் இல்லாத ஊர்களாகவும், ஒரு ஊர் வந்து மிக குறைவாக இருப்பதனால் அவர்கள் மற மற்ற கட்சிகளில் இணைந்து செயல்படுகிறார்கள். ஒரு ஆக நாற்பத்தி ஏழு ஊராட்சியில் நாற்பத்தி மூணு ஊராட்சிகளில் இருக்கக்கூடிய ஒரு வலிமையான கட்சியாக பாமக விளங்குகிறது. சரி, அந்த இருப்பு அட்டண்டன்ஸ் இருப்புங்கிறது நாற்பத்தி மூணு ஊர். அது எந்த ரகத்தில் இருக்குது, எத்தனாவது பொசிஷனில் இருக்குதுன்னு பார்க்கணும் இல்லையா? நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம். முதலிடத்திலையும் மூன்று ஊர்கள், இரண்டாம் இடத்திலும் நான்கு ஊர்கள் என்று இருக்கிறது. மூன்றாவது இடத்திலே பாமக இருபத்தி எட்டு ஊர்களில் மூன்றாம் இடத்தை பெற்று பெற்றுள்ளது. நான்காம் இடம் பெற்று ஆறு ஊர்களில் நான்காம் இட பலத்தில் உள்ளது. ஐந்தாம் இடத்தில் ஒரு இரண்டு ஊர். ஆக நீங்கள் மொத்தம் பார்த்தீங்கன்னா இருபத்தெட்டு, முப்பது, நாற்பது, நாற்பத்தி மூணு, நாற்பத்தி மூணு ஏதோ ஒரு பொசிஷன். பேரளவில் கட்சி இருக்குன்னு இல்லை. ஏன்னா மற்ற சிறு கட்சிகள்லாம் ஒரு ரேங்கில் வர்றது வருவாங்க. மீதி ஊரெல்லாம் அந்த ரேங்குக்கு வரணுன்னா குறைஞ்சபட்சம் ஒரு ஐம்பது ஓட்டை தாண்டி நிற்கணும். ரேங்க் இல்லாதவங்கன்னா பத்து ஓட்டு இருக்குது சார், இந்த ஊரில் முப்பது ஓட்டு இருக்குது சார், அவ்வளோதான் சார்ங்கன்னா நம்மளுடைய விசாரணைகளில் போடப்படுபவர்களுக்கு அந்த ஊரில் பிரசன்ஸ் கட்சி இருக்குங்கிறத எடுத்துக்குவோம். ஆனால் ரேங்க் தர முடியாது. ஏன்னா ஆக ச சில இதில் ஊரில் நாலு ரேங்க் வரைக்கும் தான் போட முடியுது. ஏன்னா அதுக்கு கீழே கட்சி இருக்கிற ரெண்டு கட்சி இருக்குது. ஆனால் பத்து ஓட்டு சார், இருபது ஓட்டுன்னா அதை ரேங்க் கொண்டு வர்றதில்லை. ஐம்பது ஓட்டுக்கு மேலே அது அஞ்சாவது பொசிஷன்னாலும் அது ரேங்க் கொண்டு வருவோம். இந்த மாதிரி அடிப்படையில் எடுக்கப்பட்ட ஆய்வு இது. ஆக பாமகவுடைய நிலை பலம் என்னவென்பது நான் சொன்ன ரேங்க்லேயே நீங்கள் எல்லோரும் புரிஞ்சுக்குவீங்க. ரைட்டு. ஆனால் அதே மாதிரி இங்கேயும் அவர்கள்தான் முதல் நிலை கட்சி. அங்கே விக்கிரவாண்டி டவுன்லேயும் முதல் நிலை கட்சின்னு சொல்லிட முடியாது. அதில் காரணம், அங்கு பிற சமூகங்கள் வந்து இவங்க ஏழாயிரம் ஓட்டு இருக்காங்க, பிற சமூகங்கள் பன்னெண்டாயிரம் சில்லறன்னு நினைக்கிறேன். இப்போ இதில் இப்போ பாமகவில் பெரும்பகுதி, அதாவது வன்னியரில் பெரும்பகுதி பாமக. ஆனால் மற்ற கட்சிகள் இருக்கு இல்லையா, மற்ற கட்சிகளும் பாம இப்போ உதாரணமாக கிராமப்புறங்கள்லேயே பார்த்தீங்கன்னா நீங்கள் இப்போ வன்னியர்கள் அதிகமாக இதை அதையும் பகுத்து பார்த்தேன். வன்னியருடைய சதவீதம் எப்படி இருக்குன்னா, பெரும்பாலான வன்னியர் ஊரில் அந்த ஒன்று ரெண்டு ஊரில் தான் டாப் ரேங்க்கு வர்றாங்க. மீதி ஊர்களில் வன்னியர்கள் அதிகமாக வசிக்கக்கூடிய ஊர்களிலே கூட அண்ணா திமுகவும் தி திமு திமுக கொஞ்சம் பலகீனமாக தான் இருக்குது வன்னியர்களில். கிராமத்தில் தெல்ல தெளிவாக, குறிப்பாக அந்த அன்னியூர் வேட்பாளர் நிற்கிற ஊர்லேயே மிக பலவீனமாகவே, மிக பலவீனம்னு சொல்ல முடியாது, மூணாவது இடத்திற்கு திமுக அங்கே தள்ளப்படுகிறது. ஏன்னா அந்த வேட்பாளர் ஊர்லேயே இப்போ அது அந்த வேட்பாளர் அங்கே நிற்கிறதுனால களம் மாறலாம், அது வேற. இயல்பான பலம் என்பது அந்த ஊர்லேயே அந்த கட்சியே. காரணம், வன்னியர்களிடையே பெரும்பாலும் பாமகவும் அதிமுகவும் பலமாக உள்ளது. திமுக பெரும்பாலும் மூன்றாவது இடத்தைத்தான் பெறுகிறது. இதுதான். ஆக வன்னியர் ஓட்டு முழுவதும் பாமக சென்றிடலை, மூன்று கட்சிகளும் பிரித்து கொள்கின்றன. காரணம், அவர்கள் அரசியலில் ஆர்வமுடன் அனைத்து கட்சியிலும் இறங்கி செயல்படுவதால் ஒரு கட்சியில் அப்படி செயல்படுறது அவங்க இல்லை, மூணு கட்சிகளையும் செயல்படுறாங்க. ஒரு சில இடத்துல பாமக முன்னாடி இருக்குது, அதிமுக பின்னாடி இருக்குது. சில இடங்களில் அதிமுக முன்னாடி இருக்குது. ஒரு சில ஊர்களில் அரிதாக வன்னியர் மத்தியில் திமுக கூட பலமாக இருக்குது. இப்படிப்பட்ட நிலையையும் இந்த ஊர்களில் பார்க்க முடிஞ்சது. ஏன்னா இது இந்த மாதிரி பாமக, அதாவது வன்னியருடைய தொகுப்பு, ஏன்னா பாமகவுக்கு வேறு எந்த ஜாதியிலேருந்து ஓட்டு வரப்போகிறதில்லை. பாமக வெறும் வாக்குகள் ஒன்லி ஃப்ரம் வன்னியர் சமூகம்தான். அதை நம்ம உணர்கிற உணர்கிறோம். அப்போ இவங்க வாக்கு வங்கியை கரெக்டாக நம்ம எடுத்து பார்க்கறதுன்னா அந்த வன்னியர்களின் ஒட்டுமொத்த வாக்கு எப்படி பிரிகிறது, பிற கட்சிகளுக்கு எப்படி செல்கிறது, பாமகவுக்கும் எப்படி செல்கிறது என்பதை முதல்ல சரியாக ஆய்வின் மூலம் தெரிந்து கொள்ள வேண்டும். அவ்வாறு தெரிந்து கொண்டு இவ்வளவு இதாக பண்ணுறப்ப தான் என்ன பலம் பாமகவுக்கு இந்த விக்கிரவாண்டி தொகுதியில் இருக்கிறது என்றால், ஏறத்தாழ பதிமூணு சத வாக்குகளை, பதிமூணு டு பதினாலுன்னு சொல்லலாம், பதிமூணு முதல் பதினான்கு சதவீத வாக்குகளை இங்கே பாமக கட்சி பெற்று இயல்பான வலுவில் உள்ளது. இதுவே. ஆனால் இப்போ கூட்டணியாக நின்று அவங்க வாங்கினாங்க இல்லையா, பதினெட்டு சதம் வாங்கியிருக்காங்க. அதில் பெரும்பகுதி ஓட்டு இவங்க தான், பதிமூணு முதல் பதினாலு சதம் அது அந்த பாமகவின் ஓட்டு தான் அந்த கூட்டணிக்கு உதவி இருக்கிறது. காரணம், பாஜக இத்தொகுதியில் மிக பலவீனமாகவே உள்ளது, அது ஒரு காரணம். பிறகு அடுத்த இவர்களுக்கு இணையாக இல்லது இவர் இணைன்னு சொல்லிட முடியாது, இவங்களை ஒட்டி நல்ல ஒரு வளர்ச்சி பெற்ற கட்சியாகத்தான் விடுதலை சிறுத்தைகளும் இருக்கின்றார்கள். காரணம், அங்கு மக்கள் தொகை அந்த மாதிரி இருக்குது. ஆனால் என்னென்னா, இதை விட விசிகா கொஞ்சம் பலம் குறைவாகிறதுக்கு காரணம் அந்த உளவியல் தான். முதல்ல அவங்களுடைய அந்த இருப்பை பார்ப்போமே. விசிகா எத்தனை ஊரில் இருக்குன்னு பாருங்கள். இந்த நாற்பத்தி ஏழு ஊராட்சி சொன்னோம், பாமக நாற்பத்தி மூணு ஊராட்சியில் இருக்குது.
விடுதலை சிறுத்தைகள் விசிக வந்து முப்பத்தி ஒம்பது ஊராட்சியில் தான் இருக்குது. ஏறக்குறைய எட்டு ஊராட்சியில் இல்லை. எட்டு பாமக நாலு ஊராட்சியில் இல்லை, விசிக எட்டு ஊராட்சிகளில் இல்லை. இதை முதல்ல ஃபஸ்ட்டு ஃபண்டமெண்டல் தெரிஞ்சுக்கோங்க. அந்த முப்பத்தொம்போது ஊராட்சி இருக்கு இல்லையா, அங்கே எப்படி என்ன ரேங்கில் இருக்குன்னு பார்த்தா முதலிடமோ இரண்டாம் இடமோ எங்கும் கிடையாது. கே கேட்கலாம், நிறைய ஊர் வந்து இருக்குது, பெரும்பான்மையாக எஸ்சி ப பறையர் சமூகம் வசிக்கக்கூடிய ஊர் இருக்குது. ஆனால் திமுக தான் அங்கே ஆதிக்கம் செலுத்துகிறது. இரண்டாவது கட்சியாக அதிமுக வந்து விடுகிறது. பெரிய கட்சிகளை நோக்கி தான் அவர்கள் அதிகம் பயணிக்கிறார்கள். மூன்றாவது இடத்தில் தான் பெரும்பாலும் அவர்கள் மூன்று நான்கு என்ற நிலையில் தான் வருகிறது. அது ஒரு சில ஊரில் தான் அந்த அந்த பறையர் சமூகம் அதிகமாக இருப்பாங்க. மீதி ஊரில் கலந்து தானே இருக்காங்க. வன்னியர், முதலியார் பத்து வீடு, யாதவர் பத்து வீடு, இவர்கள் இப்படி கலந்து இருக்கிற ஊரில் அந்த திமுக அதிமுக ஆட்டோமேட்டிக்காக முன்னாடி வந்துடுது இல்லையா. வர்றப்ப பாமக அவர்கிட்ட வலுவாக இருக்கிறப்ப அவங்க மூணுக்கு வந்துட்டால் இவங்க நாலுக்கு போயிடுறாங்க. இல்லை சில ஊரில் மூணில் இருக்காங்க. இதுதான் இயல்பாக இருக்குது. ஆக மூன்றாம் இடத்தில் எத்தனை ஊர்களில் விடுதலை சிறுத்தைகள் இருக்கின்றார்கள் என்றால் ஒன்பது ஊர்களில் மூன்றாம் இடத்தில் அவர்கள் இருக்கிறார்கள். நான்காம் இட பொசிஷனில் இருபத்தி ஓரு ஊரில் இருக்காங்க. இருபத்தி ஓரு ஊரில் நான்காம் இடம் இருந்தாலும் கொஞ்சம் வலுவான, வெறும் ஐம்பது இல்லை, நூற்றம்பது ஓட்டு இரநூறு ஓட்டு இப்படி இந்த மாதிரி இருக்காங்க அந்த கிராமங்களில். நான்காம் இடத்தில் இருபத்தி ஓரு இடங்களில் இருக்கின்றார்கள். ஐந்தாம் இடத்தில் நிலையில் ஒரு இரண்டு ஊரில் இருக்காங்க. ஆக இது வந்து அவங்களுடைய பொசிஷன். ஆனால் இந்த பொசிஷனில் ஒரு ஏழு ஊர் வரல. காரணம் என்னென்னா அந்த ஏழு ஊரில் அவங்க இருப்பு காமிக்கிறது முப்பத்தி ஒம்பது ஊர், பொசிஷன் காமிக்கிறது முப்பத்தி ரெண்டு தான். அப்போ அவங்க ஏழு ஊரில் பொசிஷன் இல்லை. அதற்கு அர்த்தம் என்னென்னா சும்மா பேரளவில் ஒரு ப பத்து பேர் முப்பது பேர் அந்த லெவலில் இருக்கிறாங்க. அப்படிப்பட்ட ஊர்கள் ஒரு ஏழு உள்ளன. இதுதான் விடுதலை சிறுத்தைகளின் ஓரளவு நாம் பகுத்தாய்ந்த பலம். விடுதலை சிறுத்தைகள் வித்த விக்கிரவாண்டி நகரிலும் வலுவாக, பாமக எப்படி வலுவோ அதுபோல் விக்கிரவாண்டி நகரிலும் வலுவாகத்தான் இருக்கிறார்கள். பொதுவாக இந்த கட்சியின், ஏன்னா இந்த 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 கிராமங்களை ஸ்கேன் செய்கிறப்ப அந்த பாகுபாடையும் பாமகவுக்கும் விடுதலை சிறுத்தைக்கும் என்ன ஒரு வித்தியாசம் அந்த வாக்கு விகிதத்தில் வருகிறது என்பதை நம்மால் இப்போ நான் சொல்கிறதுலேயே உங்களுக்கே புரியும். ஏன்னா அது எவ்வளவு இருக்குன்னா, விடுதலை சிறுத்தைகளின் பலம் என்பது பதினோரு முதல் ப ப பனிரெண்டு சதம் என்று நம்மளால் சொல்ல முடிகிறது. காரணம், நிச்சயம் பாமகவை விட இரண்டு சதம் அது குறைந்த வலுவாகத்தான் இவர்கள் இருக்கிறார்கள்.
காரணம், இவரோட பெரும்பகுதி ஓட்டை திமுக பெற்றுக் கொள்கிறது. இன்னொன்றும் சொல்லணும், அண்ணா திமுகவும் இவர்களிடையே பெரிய வளர்ச்சி. முன்னெல்லாம் ரொம்ப பலமாக இருந்தாங்க. இப்போ மேற்கு மண்டலத்திலாம் அண்ணா திமுக பறையர் சமூகத்தில் அழிஞ்சே போச்சு. ஆனால் இங்கே இருக்கிறது. பறையர் சமூகங்களிலும் காலனிகளில் விசாரித்த போது அண்ணா திமுகவும் அங்கே இருப்பதை, ஓரளவு இருப்பதை, முந்தைய அளவுக்கு வலு இல்லை, ஆனால் இன்னும் ஓரளவு எல்லா காலநிலையிலும் அண்ணா திமுகவும் அந்த வாக்குகளை பிரிக்கிறது. அதனால் வந்து இவர்கள் விடுதலை சிறுத்தைகள் பாமக அளவு பறையர் சமூக வாக்கை அந்த சதவீதத்தை பெற முடியவில்லை. ஒரு ஒரு சில ஊர்களில் அதிகமாக பெறுகிறார்கள், பெரும்பாலான ஊர்களில் குறைவாகவே பெறுகிறார்கள். அந்த அடிப்படையில் பார்க்கும் பொழுதுதான் பதினோரு முதல் பனிரெண்டு சதம் தான் இவர்கள் அது விடுதலை சிறுத்தையின் கட்சி பலமாக நம்மால் மதிப்பீடு செய்ய முடிகிறது. சரி, ஆக இங்கே மற்ற தொகுதியெல்லாம் பார்த்தீங்கன்னா ரெண்டு கட்சி தான் பெருசு, மீதி சின்ன கட்சியெல்லாம் அஞ்சு ஆறு நாலு அப்படி தான் பார்ப்போம். ஆனால் இங்கே இந்த தொகுதியில் மூன்றாவது கட்சியும் நான்காவது கட்சியுமே இரட்டை இலக்கத்திற்கு மேலே உள்ளனர் என்பது குறிப்பிடத்தகுந்த விஷயம். ஆக பாமகவும் விடுதலை சிறுத்தையும், குறிப்பாக விடுதலை சிறுத்தை திமுகவில் சேர்ந்திருப்பது அதற்கு பெரிய பலம். பாமகவுக்கு என்ன, பாஜக என்ன பெரிய கட்சியில் இல்லை. ஏன்னா இந்த தொகுதியை பொறுத்தவரையில் பாமகவை அண்டி தான் பாஜக இருக்கணும், அதுதான் நிலைமையாக இருக்கிறது. அதே சமயம் இந்த பாமக ஒரு பெரிய கட்சியுடன் சேரும்போது அது ஒரு வித பெரிய பலத்தை தரும் என்பதில் எந்த மாற்றமும் இல்லை. ஆனால் அந்த பலத்தை தந்துமே இருபத்தி ஒன்றில் தோற்றிருக்கிறார்கள். அதற்கான காரணமும் இதிலே புலப்படுகிறது. அதை அடுத்து வரக்கூடிய பிற கட்சிகள் பார்க்கணும் இல்லையா? இன்னும் நாம் தமிழர் இருக்குது, தேமுதிக இருக்குது, பாஜக, இந்த மூணு கட்சிகளை பார்ப்போம். அதில் அந்த ஏன் எப்படிங்கிறத நான் விளக்குறேன். வணக்கம் நேயர்களே.